முகலாய பீரியட்ஸ் வந்த முகல் எம்பரர்ஸ் வந்தபோது ராஜபுத்திரர்கள் முகல் எம்பரர்ஸில் ஒரு படை அங்கமாக வைக்கிறாங்க. அதாவது கொரில்லா தாக்குதலுக்கு அவங்கள பயன்படுத்துகிறாங்க. அண்ட் வெரி ஃபெரோசியஸ்னு அவங்கள சொல்கிறாங்க. காரணம் பயமே தெரியாது. ஏன்னா அவனோட டிஎன்ஏவே அப்படிப்பட்ட டிஎன்ஏ, பயம் தெரியாத டிஎன்ஏ. டெல்லி நிர்பயா வழக்கில் வந்து அவங்கள கோர்ட்டில் ஏற்றி பனிஷ் பண்ணக்குள்ள எல்லாம் ஹேங்கிங் போட்டாங்க, தூக்கு தண்டனை போட்டாங்க. அதில் அவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கு, கன்ஃபெஷன், ஒப்புதல் வாக்கு மூலம். இது அஃபென்ஸ்னே எங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறான். இதுமாரி நாங்கள் நிறையா பண்ணியிருக்கோம்னு வேற சொல்கிறான். தப்பு செஞ்சதுனால இருபது வருஷமாக ஜெயிலில் இருக்கவங்கிற ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்காது. அவனை பொறுத்தவரையும் மற்றவங்களெல்லாம் மாட்டாமல் தொழில் செய்யுங்கடான்னு சொல்லி கொடுப்பான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
பவாரியாஸ் இந்த ஒரு பேரை வந்து நம்ம சமீப காலமா வந்து இப்போ கேட்டு இருந்திருப்போம். ஏன்னா அந்த தீரன் படம் வந்ததுக்கு அப்புறம் கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏவோட வழக்குல வந்து இந்த ஒரு பேர் அதிகமா வந்து இடம் பெற்றுச்சுங்களே. இதுக்கப்புறம் யார் இப்ப இந்த பவாரியாஸ் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லார் மத்தியிலையும் வந்துச்சுங்களே. அதாவது ராஜபுத்திர அந்த ஒரு வம்சத்துல வந்த இவங்க எப்படி குற்றவாளியா மாறுறாங்க, ராஜஸ்தானா பூர்வீகமா கொண்ட இவங்க கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ கொல்றாங்க, யார் இவங்க அப்படின்னு ஒரு கேள்வி பரபரப்பா பேசப்படுது. பவாரியாஸ் யாருங்க சார்?
ராஜஸ்தானை பூர்வீகமாக கொண்டவர்கள் தான். இந்தியா முழுக்கவே ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பேர் தான் அவங்க மொத்த மக்கள் தொகை இருக்கிறாங்க. அதாவது பவாரியர்கள் ஒரு காலத்தில் ராஜபுத்திரர்கள், அந்த அவங்களும் ஒரு மன்னர்களாக வாழ்ந்தவங்க தான். நம்மளை மாதிரி மனிதர்களாக சராசரியாக வாழ்ந்த ஒரு மனிதர்கள். அவங்க முகலாய படையெடுப்பு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு பானிப்பட்டு போர், இதெல்லாம் பாபர் பானிப்பட்டு போர், பாபர் அவருக்கு அடுத்தது ஹுமாயூன், அப்படியே அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அப்படியே அவுரங்கசீப்போட வந்து முகலாய முகல் பீரியட் முடிஞ்சு போகுது. அவுரங்கசீப்பு தான் முகல் பீரியடில் பிக்கஸ்ட் எம்பரர். அவர் வந்து இந்த தக்கான பீடபூமி மட்டும் தான் பிடிக்க முடியல. அதாவது கர்நாடகா, கர்நாடகாவில் கொஞ்சம், ஆந்திராவில் கொஞ்சம், தமிழ்நாட்டில் கொஞ்சம், ஒரு முக்கோணம் வரலாறு படிச்சிங்கன்னா தெரியும். தக்கான பீடபூமி அதை மட்டும் தான் பிடிக்க முடியல. பாக்கி எல்லாத்தையும் பிடிச்சார் அவுரங்கசீப்பு. அவுரங்கசீப்பு தான் சின்ன வயசுலேயே வந்தவர். பரந்த பரப்பளவு தொட்டு அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, அவர் அட ஆட்சி முடியுது. அப்போ முகலாய பீரியட்ஸ் வந்த முகல் எம்பரர்ஸ் வந்தபோது ராஜபுத்திரர்கள் முகல் எம்பரர்ஸில் ஒரு படை அங்கமாக வைக்கிறாங்க. யானைப்படை, குதிரைப்படை, இந்த மாதிரி படை அங்கம். அது மாதிரி மனித படைகளில் ஒரு படை அங்கமாக சிறப்பு படையாக, அதாவது கொரில்லா தாக்குதலுக்கு அவங்கள பயன்படுத்துகிறாங்க. கொரில்லா தாக்குதல் இவனோ தட்டு நிறையா தெரிஞ்சிருக்கும். வாலி சுக்ரவன், வாலி ராமன், இந்த ராமாயணத்தில் கூட கொரில்லா தாக்குதல் இருக்கும். தம்ம பக்கத்து இலங்கையில் கூட அந்த கொரில்லா படையை பற்றியெல்லாம் படிச்சிருந்திருப்பீங்க. படை தோற்று போகுது பானிப்பட்டு போரில். தோற்று போக்குள்ள அப்போ அவங்க இஸ்லாமிய படையெடுப்புகள், அதாவது முகல முகல் எம்பரர்ஸ், இஸ்லாமியங்கிற வார்த்தை அப்போ இல்லை, முகல் எம்பரர்ஸ் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் படைக்க தகுதி இல்லாதவங்கடா அப்படின்னு ஓடி போங்கடான்னு விரட்டி விட்றாங்க. ஓடி போய் அவங்க காட்டுக்குள்ளே விரட்டி விட்றாங்க. எல்லாரையும் விரட்டணும்னா காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. இது ஒரு வரலாற்று ஆய்வாளர் ஓஷ் கோஷ்வாயா அவர் எழுதுனது. அதை தான் நான் படிச்சுட்டு பேசுகிறேன். இதில் வேறு ஏதாவது மாறுபட்ட கருத்து இருந்ததுன்னா என் மேலே எதுவும் சார்ஜ் பண்ணக்கூடாது. சார்ஜ் மீன்ஸ் என்னைய கழுவி ஊற்றக்கூடாது. ஒரு வரலாற்று ஆய்வாளர் எழுதியிருக்கிறாரு, அதை நான் படிச்சு சொல்கிறேன். காட்டுக்குள்ளே ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் பிற்பாடு காட்டுக்குள்ளே போனோன்னா அவங்களுக்கு வேறு தொழில் எதுவும் தெரியல.
மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்றது தான் அவங்க வேலையாக வச்சுருக்காங்க. வேறு எதுவும் இல்லை, காசு பணம்லாம் கிடையாது. வெறும் மிருகத்தை வேட்டையாடுறது, சாப்பிட்றது, தூங்குறது, இதுதான் அவங்களுடைய வாழ்வியல். அவங்களுடைய ஒரு ஒரு ஆதிவாசி கற்கால மனிதர்களாக இருந்தாங்கல்ல, நெருப்பை கண்டா பயப்படுறது, மழையை கண்டா பயப்படுறது, இப்படி வாழ்கிறாங்க. வாழ்ந்த பிறகு பிற்பாடு பிரிட்டிஷ் எம்பரர்ஸ், அதுக்கு பிற்பாடு அதுக்கு பிற்பாடு நிறைய எம்பரர்ஸ் மாறி மாறி வெள்ளைக்காரருடைய வருகை வருது. வெள்ளைக்காரரோட வருகை வந்தோன்னே அவன் ஆக்டாக கொண்டு வர்றாங்க எல்லாத்தையும். என்ன சொல்கிறாங்க, வைல்டு அனிமலை வேட்டையாடக்கூடாது, ஃபாரஸ்ட் ஆக்ட் கொண்டு வந்து எல்லாத்தையும் வேட்டையாடினாங்க. ஆனால் அவங்க வேட்டையாடலாம். யார் வெ வெள்ளைக்காரர்கள் துப்பாக்கி வைத்து வேட்டையாடினார்கள். ஆனால் நீ வந்து இந்த உள்ளூர் ஆயுதம் இருக்குல்ல, இந்த ஈட்டி, இந்த கோடலி, வில் அம்பு வச்சு வேட்டையாடக்கூடாது. ஆனால் அவங்க கென்ஸ் வச்சு வேட்டையாடினாங்க. பிரிட்டிஷ் டைம் பாஸுக்கு வேட்டையாடினாங்க. சரிதானே? நீங்கள் பார்த்துருப்பீங்க அதெல்லாம். அப்புறம் வெள்ளைக்காரன் என்ன முடிவு எடுத்தாலும், வைல்டு அனிமல் அழிஞ்சிட போகுது, வெள்ளைக்காரன் வந்தவன் பூரா துப்பாக்கி கூட வந்தான், அழிஞ்சிட போகுதுன்னு அவன் ஒரு ஆக்டை போட்டான். ஆக்டை போட்டு ஆனால் இவங்களை உள்ளூருக்குள்ளே அப்பையும் வந்து இவங்களை சர்வே பண்ண முடியல. காட்டுக்குள்ளேருந்து கொண்டு வந்துட்டான் ஊருக்குள்ளே. அவன் தான் வேலைக்கு ஆள் வேணுமே. கொண்டு வந்தப்போ இவங்களுக்கு எதுவுமே தெரியலையே. வேட்டையாடுறது இவங்க தொழில், வேட்டையாடி சாப்பிட்றது தொழில், வேட்டையாட தெரியல, தொழில் நாட் தொழில், அவங்க வாழ்வியல் வேட்டையாடுறது. பார்த்தா அவங்களுக்கு எதுவுமே தெரியல, உள்ளூரில் கொண்டாந்து சர்வே பண்ண முடியல, திணற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா தான் அந்த ராஜபுத்திரர்கள் ஒரு காலத்தில் ராஜாக்களாக போர் வீரர்களாக இருந்தவர்கள், வீரத்துக்கு விளைந்தவர்கள், ப பயம் என்றாலே அறியாதவர்கள். அதோடு தான் இன்றைக்கி சொன்னாங்க வெரி அக்ரஸிவ் அண்ட் வெரி ஃபெரோசியஸ்ன்னு அவங்கள சொல்கிறாங்க. காரணம் பயமே தெரியாது. ஏன்னா அவனோட டிஎன்ஏவே அப்படிப்பட்ட டிஎன்ஏ, பயம் தெரியாத டிஎன்ஏ. நீ அவனை சிவிலைஸே பண்ண முடியல. அதுக்கப்புறம் வெள்ளைக்காரர் போய் நம்ம ஜனநாயகம் டெமோக்ரஸி வந்தோம். நம்ம வந்து அவங்களுக்கான பெரிய லெவலான ஒரு முன்னெடுப்பு எடுக்கலை. நம்ம ஆல்ரெடி மொத்தமாகவே வட மாநிலம் அப்படி தான் இருக்குது. அதில் என்ன ராஜபுத்திரர்கள் அவனுங்களை மட்டும் என்னத்தை செய்ய போகிறாங்க பவாரியர்ஸை? அவனுங்க எல்லாமே தான் வறுமையில தானே இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கான முன்னெடுப்புகளை எடுக்கலைங்கிறது தான் உண்மை. தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணி நீங்கள் வடக்கெல்லாம் போயிடாதீங்க தம்பி. தமிழ்நாடு வந்து பழங்குடி மக்கள்லேருந்து, இருளரின மக்கள்லேருந்து, பட்டியலின சமுதாய மக்கள்லேருந்து, பேக்வேர்டு கேஸ்லேருந்து, மோஸ்ட் பேக்வேர்டு கேஸ்லேருந்து எல்லாருக்கும் அவ்வளோ இடஒதுக்கீடு யூட்டிலைஸ் பண்ணி வச்சிருக்கிறது தமிழ்நாடு. நான் சொல்கிற இந்த இடஒதுக்கீடுங்கிறது சென்ட்ரல்லேருந்து உள்ளது தான், இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில். ஆனால் அதை முழுவதுமாக பயன்படுத்தியது தமிழ்நாடு தான், தெரிஞ்சுக்கங்க. சும்மா எல்லாம் உட்காந்து இங்கே உட்காந்து வசவசமாக பாடிக்கிட்டு இருக்கான். ஒன்று வரலாறு புரியாமல் பாடணும், அல்லது விவரம் புரியாமல் பாடணும். இடஒதுக்கீடுனா என்னன்னே தெரியாமல் உடக்க இருக்கிறாங்க. அதை நம்ம மு இன்னைக்கே நான் சொல்கிறேன், இப்பயும் நம்ம முழுசாக பயன்படுத்திக்கல. இன்னமும் ஏதோ ஒரு ப பத்து பர்சன்டேஜை பயன்படுத்துறது இந்த லெவலுக்கு வந்திருக்கோம். இன்னமும் முழுசாக நம்ம பயன்படுத்தினா எல்லா இடத்துலையும் நம்ம தான் இருப்போம். அப்போ அடுத்தது நம்ம அரசியலமைப்பு சட்டம் வந்த பிறகும் ராஜபுத்திரர்களுக்கு ஒரு சரியான வாகு வழிகளை ஏற்பாடு பண்ணி கொடுக்கல, அவங்கள சிவிலைஸ் பண்ணவே இல்லை. அதொட்டு தான் அவங்களுக்கு மனித உயிர் பெருசாகவே தெரியறதில்லை. மீனிங் டெல்லி நிர்பயா டெல்லி நிர்பயா வழக்கில் வந்து அவனை கோர்ட்டில் ஏற்றி பனிஷ் பண்ண உள்ள எல்லாம் ஹேங்கிங் போட்டாங்க, தூக்கு தண்டனை போட்டாங்க. அதில் அவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கு, கன்ஃபெஷன், ஒப்புதல் வாக்கு மூலம். இது அஃபென்ஸ்னே எங்களுக்கு தெரியலன்னு சொல்கிறான். இதுமாரி நாங்கள் நிறையா பண்ணியிருக்கோம்னு வேறு சொல்கிறான். இது குற்றம் என்றே எனக்கு தெரியலை, எங்களுக்கு தெ எங்களுக்கு இந்த பீப்புள்ஸ் எங்களுக்கு தெரியல, இதுமாரி நாங்கள் நிறையா பண்ணியிருக்கோம்னு சொல்கிறோம். அப்போ சிவிலைஸ் ஆகாமே ஒரு சொசைட்டி இருக்குன்னு சொல்ல வர. பவாரியர்ஸ் வேறு, அவன் வேறு, அது வேற, காட்டு மிராண்டி அவன் வேறு. இவனுக்கு வந்து நீங்கள் இப்போ அடித்தா நீங்கள் செத்துருவீங்க, உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், உங்களுக்கு ஒரு உறவுகள் இருக்கும், உங்களுக்கு ஒரு குழந்தைங்க இருக்குங்கிற உணர்வுகளற்ற ஒரு மிருகங்கள் இவங்க. ஏன்னா இப்போ நம்ம கொலை செய்யக்குள்ள என்ன சொல்கிறோம், சே அவன் பொண்டாட்டி பிள்ளைலாம் மாசமாக இருக்குது, என்னடா இப்போ போயிட்டு தேவையில்லாமல் அவன்கிட்ட தகராறு பண்ணுறீங்கன்னு கேட்போம். அவனுக்கு அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் கிடையாது. கற்புல வயிற்றுல புள்ள இருந்தாலும் ஒன்று தான், குழந்தையா இருந்தாலும் ஒன்று தான், எல்லாரையும் ஒரே ஈவன். ஏன்னா அவனுக்கு வந்து இப்போ மிருகங்களை வேட்டையாடுறதுல நம்மள்ட்ட ஒரு தர்மம் இருந்துச்சு. என்ன தர்மம் சொல்லுங்க பார்ப்போம்?
குட்டி விலங்குகளை வந்து வேட்டையாட மாட்டாங்க.
வேட்டையாட மாட்டோம். ஆண் விலங்குகளை பார்த்து தான் வேட்டையாடணும், பெண் விலங்குகளை வேட்டையாட மாட்டோம். வயிற்றுல நிறைமாத கர்ப்பிணியாக இருக்க பெ மிருகங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டோம், அந்த கூட்டத்தையே கலைக்க மாட்டோம், ஒதுங்கி போடும். நம்ம வேட்டையாடின மரபு இருக்குது தம்பி நம்மள்ட்ட. நம்மள்ட்ட மீன் பிடித்தல்ல மரபு இருக்குது தம்பி. நம்மள்ட்ட நிறையா விஷயங்கள் இருக்குது. குஞ்சு மீன்லாம் மாட்டினா எடுத்து மறுபடியும் கடலில் விடுறது இன்றைக்கும் மரபு இருக்குது. ஏன்னா அந்த இனமே அழிஞ்சு போயிடுமே. தாய் மீனை கொண்டுட்டினா அப்புறம் எப்படி இருக்கும்? பெண் விலங்குகளை வேட்டையாடிட்டு அப்புறம் இனப்பெருக்கம் எப்படி நடக்கும்? ஆண் மிருகங்களை வேட்டையாடணும். ஆரம்ப காலத்தில் வயதான மிருகங்களை வேட்டையாடின பண்பெல்லாம் நம்மள்ட்ட இருந்திருக்கு.
அதான் சார், இவ்வளவு பண்ணு நம்மள்ட்ட இருக்கு. இப்ப இந்த ஒரு வேட்டை தொழிலை தான் அவங்க பூர்வீகமா கொண்டவங்க அந்த ஒரு இனக்குழு. ஆனா அவங்க திருட வந்திருக்காங்க. திருட வந்து வெறும் பொருள் மட்டும் திருட்டு போனா பரவாயில்ல, ஆனா வந்த இடத்த கொலையும் செஞ்சுட்டு போறாங்க. இது எப்படி
இல்லை இப்போ நீங்கள் எப்படி கேட்குறீங்கன்னா, ஒரு மான் இருக்குது, அந்த மானில் வந்து ஒருத்த காலை மட்டும் வெட்டி தாட்டு பண்ணி போக வேண்டியதானே, ஒட்டுமொத்த மானை ஏன் கொன்னாங்கிற மாதிரி இருக்குது. அவனை பொறுத்தவரையும் அதுதான். அவனை பொறுத்தவரையும் இது வேட்டை, அவ்வளவுதான். அவனை பொறுத்தவரையும் சிம்பிள். இது ஒரு பெரிய குற்றமாக கூட அவங்களாம் உணரவெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஜெயிலில் போட்டிருக்காங்களா, ஐயோ நம்ம தப்பு செஞ்சதுனால இருபது வருஷமாக ஜெயிலில் இருக்கவங்கிற ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்காது. அவனை பொறுத்தவரையும் மற்றவங்களெல்லாம் மாட்டாமல் தொழில் செய்யுங்கடான்னு சொல்லி கொடுப்பான். அவனோட டீச்சிங் மெத்தட் அதுதான். Because அவன் மென்டலி எப்படி சொல்கிறது, பை டிஎன்ஏவே அவன் அப்படி இருக்கான். நம்ம அவனை சிவிலைஸ் பண்ணணுங்கிறப்ப அவன் செய்த இப்போ கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏங்கிற தொட்டு தான் இவ்வளோ பெரிய லெவலில் நீங்கள் பேசுகிறீங்க. அதே திருவேற்காட்டில் கஜேந்திரன் ஒருத்தரை கொண்டு இருக்காங்க. மொத்தம் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு முப்பது சம்பவங்கள் மேலே அவங்க நிகழ்த்தியிருக்கானுங்களே. அதில் சில சம்பவங்களில் தான் தூக்கு தண்டனை வரைக்கும் போனது. இப்போ இப்போ இங்கே நம்ம திருப்பத்தூர் பக்கத்துல எல்லாம் தண்டனை ஆகிருக்கு, வழக்கு ஆகிருக்கு, இது கஜேந்திரன் வழக்கு ஆகிருக்கு. கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ அன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மந்திரியாக இருந்தார் ஜெயலலிதா காலத்தில். அப்போ ஜெயலலிதா அதை வந்து தன்னோட எம்எல்ஏ கொண்டுட்டாங்களேன்னு அதை பெருசாக ஆக்கி இந்த தீரன் அதிகாரம் ஜாங்கிட்ட கொடுத்து கொண்டு வந்து தொட்டு இந்த மேட்ரு இன்னும் பேசப்படுது தம்பி. இல்லைன்னா பேசப்படவே படுது, பேசு பொருளே ஆயிருந்திருக்காது இது. ஆனால் இப்படி ஒரு டீம் இருக்காங்கங்கிறது ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பேருங்கிறது ஒரு டேட்டா. இந்த எழுத்தாளருடைய இவருடைய ரிசர்ச் டேட்டா அது. எனக்கு தெரிஞ்சு அது கூட தானே இருப்பாங்க. பார்த்தா த எனக்கு தெரிஞ்சு இந்தியா பூரா தமிழ்நாட்டுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருந்தால் உங்களுக்கு எப்படி தெரிய போகுது?
தெரியாதுங்களே.
தெரியாது. அவன் என்ன தானே பவாரி அரசு தனியாக வேறு ஏதாவது சீலாக ஊற்றிருக்கான்.
இது ஹிந்திக்காரனும் ஹிந்திக்காரன் சுற்றிக்கிட்டு இருக்கான். நமக்கு தான் இல்லை, ஹிந்தி பேசினா ஹிந்தி தான், பீகாரி பேசினாலும் பீகாரி ஹிந்திக்காரன் தான், குஜராத்தி பேசினாலும் ஹிந்திக்காரன் தான், சௌராஷ்டிரா பேசினாலும் ஹிந்திக்காரன் தான். மொத்தமாக நம்ம தமிழ் பேசினா ஹிந்திக்காரன். நம்ம புரிஞ்சது தெலுங்கு புரியுது, கன்னடம் புரியுது, தே மலையாளம் புரியுது. புரியுதுன்னா பேச தெரியல, புரியுது, ஓ தெலுங்கு பேசுகிறான் அவன் அப்படின்னு. மற்றது நமக்கு எதுவும் புரியலை. அப்போ அவங்க எல்லாரையும் சிவிலைஸ் பண்ணாத வரைக்கும், இந்த பிரச்சனையோட ஆதி அந்தத்தை போய் நீங்கள் தொடாத வரைக்கும் எப்படி தம்பி நீங்கள் சரி பண்ண முடியும்?
சார், அப்ப இந்த ஒரு இனக்குழு வந்து ஒரு குற்ற சம்பவமா, அதாவது குற்ற இனமா மாறதுக்கு காரணம் நம்ம ஒரு கவர்மெண்ட்னு சொல்லலாமா? ஏன்னா அவங்க ஆரம்பத்துல இருந்து அடிக்கப்பட்டு தான் இருக்காங்க.
அதாவது கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு எல்லாத்துக்கும் கவர்மெண்ட்டு தான் காரணமும். ஏன்னா ஜனநாயக நாட்டில் வேறு யார் காரணம்? நான் ஓட்டு போட்டு உன்னை அனுப்பிச்சிருக்கேன். எதுக்கு அனுப்பிச்சிருக்கேன்? எனக்கு மட்டும் செய்யறதுக்கு அனுப்பிச்சிருக்கேன்? எல்லாருக்கும் செய்யறது தான் அனுப்பிச்சிருக்கேன். உனக்கு ஓட்டு போடாதவனுக்கு நீ செய்யணும். அதுக்கு தான் நம்ம கவர்மெண்ட்டை சொல்கிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இவங்களுக்கெல்லாம் தனியாக ஃபண்டு ஒதுக்கி, இப்போ நிர்பயா ஃபண்டுன்னு தனியாக ஒதுக்குனாங்க தெரியுமா? அதாவது இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்குன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஃபண்டு ஒதுக்குனாங்க. அந்த மாதிரி நீங்கள் இவங்களுக்கு ஏதாவது ராஜபுத்திரில் ஃபண்டு ஒதுக்கி அவனை பள்ளிக்கூடத்தில் சேர்த்து ஒழுங்காக படிக்க வச்சு, அவனுக்கு படிப்பு கொஞ்சம் தான் வரும், அந்த கொஞ்சம் படிப்புக்கு ஏதோ ஒரு வேலை வாய்ப்பை போட்டு உருவாக்கி அவனை அடுத்த ஜெனரேஷன் நீங்கள் சிவிலைஸ் பண்ணலன்னா பண்ணிக்கிட்டே தான் இருப்பான் அவன்.
அது இவங்களுக்காக ஐநா சபையிலே ஃபண்டு ஒதுக்கி இருக்காங்களா சார்? ஆனா இவங்களுக்காக நலத்திட்டங்கள் வந்து போதிய அளவுக்கு வந்து சேரலைன்னு ஒரு டேட்டா சொல்றாங்க.
அதாவது பால் பசுமாட்டுல இருக்குது, பால் பசுமாட்டில் இருக்குது, கண்ணுக்குட்டி அவுத்து விட்டா தான் பால் போய் குடிக்கும். இல்லை மாடாக வந்து பால் கொடுக்கணும். ரெண்டே வழி தானே தம்பி. கண்ணுக்குட்டி இருக்கிறதுக்கு மாட்டை அவுத்துட்டு வா, இல்லை மாடு இருக்கிறதுக்கு கண்ணுக்குட்டி அவுத்துட்டு போ. ஐநா சபை எங்கே இருக்குது? இவன் பவாரியா எங்கே இருக்கிறான்? ஒன்றும் பவாரியார்களை அங்கே கொண்டு போ. அந்த இடத்துல போய் இவன் பிரச்சனையை பேசி அவன் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு உன்னோட ஸ்போக்ஸ் பர்சன் பவாரியா இருக்குன்னா அவனோட அத்தனை பேரையும் ஃப்ளைட்டே ஏற்ற சொல்லலை, அதுக்கு கீழே வந்து கமெண்ட் அடிப்பானோ அத்தனை பேரையும் ஃப்ளைட் ஏற்றணும் மாடான்னு. நீ நேராக போய் அங்கே பேசி இவங்களுக்கான ஃபண்டை வாங்கியாந்துவாங்க. வாங்கிட்டு வந்து எத்தனை என்ஜிஓக்கள் பூரா இந்தியா வரக்கூடாதுன்னு தடுத்து வச்சுருக்கீங்க. என்ஜிஓக்கள்லாம் நல்லது நடந்திருக்கு தம்பி, என்ஜிஓக்களால் கெட்டது நடந்திருக்கு. என்ஜிஓக்கள் வச்சு இவங்களை சிவிலைஸ் பண்ணணும்ல, டீச் பண்ணணும்ல. நம்மளாம் ஒரே நாளில் சிவிலைஸ்டு பீப்புள் ஆகிட்டோமா?
இல்லைங்களே,
இல்லவே இல்லை, இல்லை, கிடையவே கிடையாது. நம்மளும் அதை பயங்கரமான ஆளுகளாக தான் இருந்திருக்கோம் ஒரு காலத்தில். நம்ம கொஞ்சம் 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 கொஞ்சமாக எஜுகேஷன் எதுக்காக வேண்டி இந்தியாவே கண்டு உலகமே தமிழரை கண்டு மிரளுதுன்னா நம்மளோட கல்வி தம்பி. அவன் காட்டுக்குள்ளே கொலை பண்ணிட்டு கிடந்தப்ப நம்ம தொல்காப்பியத்துக்கு விளக்க உரை எழுதிட்டு இருந்தோம். அவன் கண்டமேனி வாழ்ந்துட்டு கிடந்த காலத்தில் திருக்குறள் எழுதிட்டு இருந்திருக்கான். நம்ம பெரும்பாட்டம் உட்காந்து இல்லறத்தை பற்றி எழுதியிருக்கான், காமத்து பாலத்தை பற்றி எழுதியிருக்கான், அறத்து பாலை பற்றி எழுதியிருக்கான், பொருட்பாலை பற்றி எழுதியிருக்கிறான். அவ்வளோ விளக்கத்தை உட்காந்து எழுதியிருக்கான். குறுந்தொகை உட்காந்து விளக்க உரை எழுதிட்டு இருந்திருக்கான் நம்மால். நம்மளை கண்டு பயப்படுறது நம்மளோட இலக்கியம் தான். இலக்கியங்கள் தான் ஒரு சமுதாயத்தை சீர்படுத்த முடியும். வேற எந்த நலத்திட்டங்களும் சீர்படுத்தாது. இந்தியா ஃபுல்லாக எடுத்து இத்தனை மொழி சொல்கிறான்ல, தமிழில் உள்ள மாதிரி லாங்கஸ்ட் லிட்ரேச்சர் எங்காவது இருக்கா? இலக்கியம் இருக்கா?
இல்லைங்களே.
உலகம் முழுவதும் கிடையாது. உலகம் முழுவதே கிடையாது தம்பி. நம்மள்ட்ட இருக்க இலக்கிய நூல்கள்லாம் அவ்வளோ நூல்கள் நம்மள்ட்ட இருக்குது. பேச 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 தமிழை பற்றி பேச பேச ஆச்சரியம் தான். தமிழை இந்த தமிழை இல்லை, தமிழ் மொழியை சொன்னேன். பேச பேச ஆச்சரியம் தான். வர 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 குட்டிக்கிட்டே இருக்கும். அதோடு தான் நம்ம சிவிலைஸாக இருக்கும். நம்மள்ட்ட எப்பயுமே ஒரு அறம் இருக்கும் தம்பி. நம்ம ரொம்ப நல்லவங்க தம்பி. நம்ம எந்த தப்பும் செய்ய மாட்டோம். ஒரு கர்ப்பிணி பெண் வந்தால் பஸ்ஸில் இடம் கொடுப்போம், உட்காருமா இந்த பண்பு வேற எங்கே இருக்கும்? வாங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, மூணாவது வார்த்தை தமிழன் கேட்டுருவான். மூணாவது வார்த்தை கேட்போம், வாங்கி தர்றான் இருக்கு இல்லை, சாப்பிட்டீங்களா. விருந்தோம்பலை பற்றி எழுதியிருக்கான் அந்த வள்ளுவன். விருந்தோம்பலை பற்றி எழுதியிருக்கான். ஒரு குறள்ல அறன்பது இல்வாழ்க்கையில் பிறன் பழிப்பும் இல்லாது நன்றுங்கிறான். இல்வாழ்க்கை வாழ்றதுல பிறன் பழிப்பும் இல்லாது நின்று அடுத்தவன் பழிக்கிற மாதிரி வாழாதுன்னு சொல்கிறான். திருடுறதை பற்றி எழுதியிருக்கான் தம்பி. திருடு வந்து திருட்டு தொழிலை பற்றி எழுதியிருக்கான், கொலை தொழிலை பற்றி எழுதியிருக்கிறான். கூலிப்படை தான் கொலை தொழில். எழுதாத விஷயமே இல்லையே. அப்போ இது எல்லாமே நம்மள்ட்ட இருந்து தானே இருக்கு. பார்க்காம எழுதியிருப்பான் வள்ளுவன், எல்லாம் இருந்திருக்கு. ஆனால் நம்ம சிவிலைஸ் பண்ணியிருக்கோம். அப்பயே நம்மளை சிவிலைஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாத்துலேயும் ஒரு அறம் இருந்திருக்கு, நம்மள்ட்ட நேர்மை இருந்திருக்கு, நம்மள்ட்ட ரேப்பே இல்லை தம்பி. ஒரு திருக்குறளை கூட ரேப்பை பற்றி அவர் எழுதவே இல்லை வள்ளுவர். நம்மள்ட்ட ரேப் இல்லை, குழந்தை ரேப்பு கிடையாது, குழந்தை திருமணம் கிடையாது. வள்ளுவர் குழந்தை திருமணம் இல்லை, ரேப் இல்லை, திருட்டு இருந்திருக்கு, ப்ராஸ்டியூட் இருந்திருக்கு, விபச்சாரம் இருந்திருக்கு. அப்போ சமுதாயம் எவ்வளோ ஒரு பண்பட்ட ஐஃபை சொசைட்டியாக நம்ம இருந்திருக்கோம் தெரியுதா? நம்ம எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லியிருக்காங்க. இப்படி பண்ணுறது எப்படி, இது இப்படி திருட்டுனால வந்து சொத்து எப்படி அழிஞ்சு போவோம், பொறாமப்படாதடா உன் சந்ததியை அழிஞ்சிடுங்கிறான் வள்ளுவன். அப்படிப்பட்ட நம்ம சொசைட்டி. அதில் கொண்டு போய் நீங்கள் பவாரியர்களெல்லாம் சிவிலைஸ் பண்ணுறதுன்னா இலக்கியம் தான் சிவிலைஸ் பண்ண முடியும். அவனை படிக்க வைக்கணும். இப்போ வந்து இதில் ஒருத்தர் இருபது வருஷம் கழிச்சு தண்டனை கொடுத்துட்டு தண்டனை கிடச்சிட்டு ஏதோ சுதர்சன் சார் குடும்பத்துக்கு ஒரு சின்ன ஆறுதல், தண்டனை கிடச்சி கோர்ட்டு கோர்ட்டு வந்துட்டு வந்துட்டு அவர் பையன் கூட பேட்டி கொடுத்தாரு. அவர் ரெண்டு வாட்டி எம்எல்ஏ இருந்திருக்காரு இருக்கு, பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. இதை கூப்பிடுவாங்க, வருவோம் போவோம். அது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் அந்த சூழல்லாம். ஆனால் இப்போ ஒரு அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் கிடச்சிருக்கும். அதை வேணால் நான் சொல்லலாம் மொழிய. பட் இது அந்த பிரச்சனையோட அடி அந்த மீது அதை நீங்கள் சரி பண்ணாமல் பிரச்சனையை சால்வ் பண்ணணும் சால்வ் பண்ணணும்னு சொல்கிறது வந்து சும்மா வெறும் அம்பக். அவங்களுக்கு நலத்திட்ட ஃபண்ட் இருந்து என்ன பண்ணுறது தம்பி? அந்த ஃபண்டை அவங்கள்ட்ட கொண்டு சேருங்க, பள்ளிக்கூடம் கட்டி கொடுங்க, வீடு கட்டி கொடுங்க, இதெல்லாம் இப்படி தான்ப்பா வாழணுங்கிறத ம நம்ம மக்களோடு அவங்கள பழக விடுங்க. இப்போ ரயிலில் ஏறுனா பொழிச்சு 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 பொழிச்சுன்னு எச்சி. பீகாரில் கூட எச்சி தான், எல்லாம் எச்சி தான். ஆனால் இங்கே பாருங்க, தேனும் பாலும் வெடியுது, அப்சைடம் ஸ்கோர் கோர்னு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. போய் பார்த்துட்டு வந்தாச்சு பீகாரில் ஒன்றுமே இல்லை, நத்திங்.
சார், அதான் நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, பீகார்ல அப்படி இருக்கு, தமிழ்நாட்டுல இப்படி இருக்குன்னு. இந்த தீரன் படம் பார்த்திருப்பீங்க, அதுல வந்து அந்த பவாரிஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து ஈஸியா திருட்டு வந்துடலாம், இருபது ரூபா கொடுத்தா போதும் போலீஸ்க்கு விட்டுருவாங்க அப்படின்னு சில காட்சிகள்லாம் அப்படி காமிச்சிருப்பாங்க.
அதுதான் டேரக்டர் மேலே கேஸ் தான் போடணும், வேறு என்ன பண்ணுறது? இருபது ரூபா கொடுத்தா கூட இது எப்படி இது லாஜிக்கு? அவ்வளோ பெரிய வாஸ்டார் படத்தை நீ உயிரை கொடுத்து ஜாங்கிட்டு போய் பிடிச்சாரு, மிஸ் ஆகிருந்தா போட்டே இருப்பாங்க. ஏன் அவங்கள பிடிக்க போய் பெரிய பாண்டி ஏசி செத்துருக்காரு, அதை வைக்க வேண்டியதான ஒரு காட்சியா? பெரிய பாண்டி ஏசி செத்தார் இல்லைங்க, மதுரை வாயில் ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனரு சுட்டது என்னமோ முனிராஜ் முனிரா முனி முனீஸ்வரர் கண்ணு தான், நம்ம இன்ஸ்பெக்டர் கொளத்தூர் இன்ஸ்பெக்டர் கண்ணு தான், தவறி மிஸ் ஆயிராச்சு. விட்டுருந்தா கல்லால் அடிச்சு செத்துருப்பார் அவர். அதை காட்சிப்படுத்தாமல் சும்மா சம்மந்தம் இல்லாமல் போலீஸ்காரனை குற்றம் சொல்லியே படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நானும் பார்த்துட்டே இருக்கேன் முப்பது நாற்பது வருஷமா. இப்போ எல்லா துறையிலையும் தப்பு இருக்குது. எந்த துறையில் தப்பு இல்லை? எல்லாத்துலேயும் நாலு பேர் தப்பானா இருக்க தான் செய்வான். அப்படி இருக்கு டெமோக்ரஸி கண்ட்ரியில் அப்படி தான் இருப்பான். எல்லா பொலிட்டீஷியனும் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்யூராக இருக்கீங்களா? முதல்ல எல்லா ஓட்டர்ஸும் நீங்கள் கிளியராக இருக்கீங்களா? பணம் வாங்க ஓட்டு போட்டியா நீ?
ஆ எவ்வளோ கொடுப்பாங்க? இடைத்தேர்தல் இருந்தால் திருவிழா தான் அப்படின்னு ஸ்டேட்டஸ் வைக்கிறீல்ல, அப்போ மனநிலை என்னவா இருக்குது? ஒரு நல்ல ஜனநாயகத்தை நீ தேர்ந்தெடுக்க போகிறதில்ல, துட்டுக்கு போ வாங்கிக்கிட்டு ஓட்டு போட போகிற. அப்போ உன்னை வந்தவனும் அப்படி தான் இருப்பான். போலீஸ்காரன் சம்பளத்துக்கு வேலை பார்க்க, எல்லா பாக்கி எல்லா துறையும் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்களா? ரெவன்யூவில் உட்காந்து நாற்காலி அரைச்சபடியாக வீட்டுக்கு போகிறாங்களா? அவங்களாம் நல்லா வேலை பார்த்துட்டாங்களா? எல் எல்லா துறையிலையும் மிஸ்டேக்ஸ் இருக்குது. பட் உயிரை கொடுத்து பணையம் வச்சு போ போராடுறவன் செத்து போயிட்டானே. பெரிய பெரிய பாட்டை ஏசி பெரிய பாட்டைங்கெல்லாம் இருந்திருந்தா டிசிஐ டெப்டி கமிஷனர் அநேகமாக ஆல்மோஸ்ட் டிசி ஆகிருப்பார். இன்னும் அதுக்கு மேலே கூட ரேங்கில் வந்திருப்பார். வயசு இருந்தது அவருக்கு. அவர் இறந்து போயிட்டார். அந்த குடும்பத்துக்கு யார் கொடுப்பா? அவர் ஒன்றும் சொந்த பிரச்சனையில் வெட்டிக்கிட்டு சாவல தம்பி, அவர் பணி நிமித்தம் போக்குள்ள மரணிக்கிறாரு. அப்போ அதுக்கு கொடுமை இல்லையா உங்களுக்கு? அதையே காட்சி வைக்கல. இருபது ரூபா கொடுத்தா விடுவாங்க, அதெல்லாம் ஒரு பேச்சாட்டம். அதெல்லாம் தவிர அப்படிலாம் ப்ரொஜெக்ஷன் பண்ணாதீங்க. நம்ம போலீஸெல்லாம் நல்லவங்க தான், நிறைய ட நல்லவங்க இருக்கிறாங்க. அவங்க இருக்கிறதோடு தான் நம்ம இந்த அளவுக்காவது நடமாட முடியுது. சரியா? ஆர்மிக்காரங்க இருக்கிறதோடு தான் அங்கே வடக்கு அமைதியாக இருக்க முடியுது. தெற்க வரையும் நம்ம தூங்குறோம் நிம்மதியாக. நீ கன்னியாகுமரி காலை வச்சுட்டு பொழந்துட்டு தூங்குறதுக்கு காரணம் காஷ்மீரில் அவன் நிற்கிறான், ரைட்டா? அவங்களையும் நீங்கள் குறை சொல்லிட்டு இருந்தால் எங்கே தான் போகிறது? எல்லா இடத்துலையும் சில தவறுகள் இருக்க தான் இந்த விஷயம். அதெல்லாம் இல்லைன்னா சொல்லலை. சென் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ட் பீப்புள்னு யாருமே கிடையாது. நானும் கிடையாது, நீனும் கிடையாது. இப்போ வந்து அவ அவர்கள் பவாரியர்கள் வந்து குற்றவாளிகளே இல்லை, அவர்கள் தேவ தூதர்கள்லாம் நான் சொல்லலை. செய்கிறது பூரா மகா அட்டூழியம், அக்குருமம். அந்த சீர்காழியில் வந்து கொலை பண்ணா கண்ணெதிராக அதெல்லாம் அந்த கேஸை பார்த்தா என்கவுண்டர் தான் ஆனிச்சு. இந்த பவாரியர்களே தமிழ்நாட்டு பக்கம் வராதிங்க. போலீஸுக்காரங்க ஒரு பா பாக்கெட்டில் கை, இன்னொரு பாக்கெட்டில் கன்னு தான் இருக்கும், சுட்டு தள்ளிடுவாங்க பார்த்துக்கோ. இந்த இருபது ரூபா கொடுத்தான்னு சொன்னீங்கள, அதெல்லாம் இங்கே வந்து விளையாட்டு வச்சுக்கிடாதீங்க. அத்தோடு நிறுத்திக்கோ, உன் வேலையெல்லாம் அங்கே வச்சுக்கோ, இங்கே வச்சுக்காது. ஆனால் உங்களுக்கும் சேர்த்து சிவிலைஸ் பண்ணுறதுன்னா கவர்மெண்ட்டு தான் முடிவெடுக்கணும். அரசாங்கம் அவங்களுக்கான ஃபண்டை கொடுத்து அவங்கள சிவிலைஸ் பண்ணுங்கள். ஒரு பீப்புளை எம்பவர் பண்ணுங்க தம்பி. அவன் காட்டில் இருக்கிற சிங்கம் புலி கரடியா, சிங்கம் புலி கரடி கூட பதிச்சாதான் திங்கிது தம்பி, கொள்ளை அடுத்தவனை அடிக்கும். ஆனால் மனுஷன் பசி இருக்கா இல்லையே வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறான். அதனால் நமக்கும் பங்கு இருக்குது, கவர்மெண்ட்டுக்கும் பங்கு இருக்குது. அவங்களும் தங்களை திருத்திக்கிறதுக்கான வழிகளை பண்ணணும். எங்களுக்கு படிப்பு வரல அப்படின்னு சொல்லிட்டு நீ சுற்றிக்கிட்டு இருந்தா எப்படி? படிக்க முயற்சி பண்ணணும்ல. எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ஸை வடக்கு உள்ள பொலிட்டீஷியன்ஸ் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கலைங்கிறது என்னோட பெரிய குற்றச்சாட்டாக வைக்கிறேன். நம்ம பொலிட்டீஷியன்ஸு இவ எல்லாரும் எல்லா வேலையும் செய்வாங்க, அதை மட்டும் சொல்லிடுறேன். ஆனால் நம்மள்ட்ட ஒரு எஜுகேஷனை பற்றி ஒரு எம்பவர்மெண்ட் ஐடியா உண்டு. இப்போ காலை சிற்றுண்டி திட்டம் இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க. மதிய சாப்பாடு காமராசர், சத்துணவு எம்ஜிஆர், அதுக்கு பிறகு ச பூர்ண சத்துணவு கலைஞர் கருணாநிதி, இப்படி bus pass Kalaignar Karunanidhi, Jayalalithaa cycle, laptop, இப்படி எல்லா தலைவர்களும் சொல்கிறேன் செஞ்சது எல்லாமே கல்வியை நோக்கி பெரிய பயனாக இருந்தது. இன்றைக்கி காலை சிற்றுண்டி திட்டம் ஆரம்பித்து எல்லா ரேஷியோலையும் சொல்லிட்டேன், எல்லா தலைவர்கள் செய்ததுன்னு சொல்லிட்டேன். கல்வி ரொம்ப முக்கியம். எஜுகேஷன் ஃப்ரீ பண்ணு, ஃப்ரீ பண்ணு, ஃப்ரீ பண்ணுன்னு. இன்றைக்கெல்லாம் ஒரு புள்ள கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்ந்தா ஒழுக்கமாக நீ படிச்சுக்கணும். நீ பொறுக்கித்தனம் பண்ணிட்டு சுற்றுறது இப்போ கவர்மெண்ட் ஒன்றும் பண்ண முடியாது. நீ ஃபேனை உடைக்கிறதுக்கும் ஏறினா ரயில் இறங்கினா ஜெயிலு போட்டா பெயில்னு சொல்கிறதுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஒன்றும் பண்ணாது. நீ ஒழுங்காக படிச்சுக்கோ, ஒழுங்காக படித்தா நீ நல்லா இருக்க போகிற. அந்த அந்த அதை வந்து வடநாட்டு பொலிட்டீஷியன்ஸும் கொண்டு போய் சேர்க்கணும்.
அவங்கள ரொம்ப அடிமுட்டாளாகவே வச்சு வெறும் ஓட்டர்ஸாகவே வெறும் கம்யூனல் ரீதியாகவும் வெறும் ரிலீஜன் ரீதியாகவும் ஃபயர் பண்ணி ஃபயர் பண்ணி ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அப்படி இல்லவே இல்லை. நம்ம ரிலீஜன் ரீதியாக ட்ரிகரே ஆக மாட்டோம் தெரியுமா? நீ இந்து, நீ முஸ்லீம், கிறிஸ்தவன்னு சொல்லி பாரு, அது தெரியும், போயிரு இரு, பெருமா கோயிலில் பூசாரி வருவார், பொங்கல் வாங்கி சாப்பிட்டு வருவோம், பேசுவோம் இரு அப்படின்ட்டுருவாங்க. அதே நீ ஒரு இந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா, இரு இரு நம்ஜான் ரம்ஜான் பிரியாணி வரும் சேர்த்து வெயிட் பண்ணி சாப்பிட்டு பேசுவோம் இரு. நீ கிறிஸ்டியன் அப்படின்னா இரு இரு நான் வேளாங்கண்ணி மாதா கோயில் போயிட்டுருக்கேன், வந்து அப்புறம் பேசுவோம். நம்மள்ட்ட அந்த ஒற்றுமை உண்டு. அவங்க வீட்டில் பிரியாணி நம்ம வீட்டு தான் முதல்ல வரும், நம்ம வீட்டு தீபாவளி போல அவங்க வீட்டு தான் முதல்ல போவோம். அப்போ நம்மளை பிரிக்க முடியாது தம்பி, நம்ம வேற. யா காரணம், இங்கே உள்ள இஸ்லாமியர்களுக்கும் அந்த சிவிலைசிங் இருக்குது, இங்கே உள்ள இந்துஸுக்கும் அந்த சிவிலைசிங் இருக்குது, இங்கே உள்ள கிறிஸ்தவர்களுக்கும் அந்த சிவிலைசிங் இருக்குது. பட் அவங்களுக்கு அது இல்லவே இல்லை. அவங்கள்ட்ட இருக்க ஒரே பாயிண்ட்டு மையப்புள்ளி மதம், கடவுள். அதை வச்சு அவங்களை ட்ரிகர் பண்ணி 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 சண்டை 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 தான். வேற எதுவுமே படிக்கவே இல்லை அவங்க. படித்தா தானே தம்பி இதை விட்டு நீங்கள் வெளியில் வருவீங்க. கல்வி ஒன்றே அறிவின் திறவுகோல், கல்வி ஒன்றே உன் ஜாதி, கல்வி ஒன்றே உன் பெருமை, வேற எதுவுமே இங்கே இழிமை தான். நன்றி.
நன்றி சார். பவாரிஸ்னா யாரு, அவங்க எப்படி இப்படிப்பட்ட ஒரு குற்றவாளியா மாறினாங்க, அது காரணம் என்ன அப்படின்னு நிறைய விஷயங்களை சொன்னீங்க. முக்கியமா அவங்க மாறணும்னா என்ன பண்ணணும்னு சொன்னீங்க. நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம்.